ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். Bhagavad Gita chapter 11 shloka number 4 to 42, 42 श्लोकः. ஸ்லோகம் முதல்ல பார்க்கலாம். யச்சாவஹா சார்த்தமசத்கிருதோசி விஹாரசய்யாசன போஜனேஷு ஏகோ தவாப்யச்யுத தத் சமக்ஷம் தச்சாமயே துவாம் அகமப்ரமேயம். பதச்சேதம் எல்லாம் பெரிய பெரிய பதச்சேதங்கள் எழுத ஆரம்பிங்கோ. யச்சாவகா சார்த்தமசத் கிருத்தோசி, யத்து ப்ளஸ் ச ப்ளஸ் அவஹா சார்த்தம் ப்ளஸ் அசக்ருதஹ ப்ளஸ் அசி, ஷய்யாசன ஷய்யா ப்ளஸ் ஆசன, ஏகோ தவாப் யச்யுத ஏகஹ ப்ளஸ் அதவா ப்ளஸ் அச்சுத. அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பழுதான் எழுத ஆரம்பிக்கலாம். விகார விளையாட்டு நேரங்களிலோ, ஷையா ஓய்வு வேலைகளிலோ, ஆசன சும்மா இருக்கும் வேலையிலோ, போஜனேஷு சாப்பாட்டு வேலையிலோ, ஏகஹ அபி தனிமையிலோ, அதவா அல்லது, தத் சமக்ஷம் பிறர் பார்வையில் இருந்தபோதோ, அவகா சார்த்தம் கேலியாக, யத் எவ்வாறு, அசத் கிருதக அசி அவமதிக்கப்பட்டு இருக்கிறாயோ, தத் அதை, அகம் நான், அச்சுத அச்சுதா, அப்ரமேயம் துவாம் எல்லையற்ற உன்னை, க்ஷாமையே மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். விளையாட்டு நேரங்களிலோ, ஓய்வு வேலைகளிலோ, சும்மா இருக்கும் வேலையிலோ, சாப்பாட்டு வேலையிலோ, தனிமையிலோ அல்லது பிறர் பார்வையில் இருக்கும்போதோ கேலியாக எவ்வாறு அவமதிக்கப்பட்டு இருக்கிறாயோ அதை நான் அச்சுதா எல்லையற்ற உன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.